கேட்டுட்டு வரேன் என்ன. சரி பயணிகளே வணக்கம். எங்கேருந்து வரைய?
நாங்கள் விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டமா? இதை கட்டினது யாரும் தெரியுமா?
தெரியாதுங்களே.
தெரியாதா?
தெரியாது.
உங்கள் ஊர் தலைவர் தான் கட்டினாரு.
காமராஜர் தான் கட்டினாரு.
விருதுநகர் தானே அவரு?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ பார்த்தீங்களா? அவங்களுக்கு தெரியுது. ஆ சரி, அப்போ எத்தனை இங்கே 3 பேர் வந்தீங்களா? வேறு ஆட்கள் உண்டா? 3 பேர் தான்.
3 பேர் மட்டும் தான் வந்தோம்.
சரி, பஸ்ஸில் வந்தீங்களா?
ஆமாம், பஸ்ஸில் வந்தோம்.
சரி, இதுக்கு முன்னால் எந்த ஊருக்கு வந்திருக்கா?
வந்துருக்கோம். இங்கே தான் படிக்கிறோம்,
இதுக்கு முன்னே உதய காலேஜ்.
இங்கே தான் படிக்கிறீங்களா? எங்கே?
நாகர்கோவிலில்.
ஓ, நாகர்கோவில் உதயா காலேஜ் இன்ஜினியரிங்கா?
ஆ
சரி, நீங்கள் நாலு இடத்து படித்த ஆள், நாங்கள் படிக்காத ஆள், என்ன செய்யுது? சரி, எப்படி விருதுநகருக்கும் குமரி மாவட்டத்துக்கு வித்தியாசம் ஏதாவது தெரியுதா?
வித்தியாசம்
ஆ ஆ
எப்படி எப்படி இருக்குது?
இது கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்கும், இங்கே டஸ்ட்டு கம்மியாக, தூசி அவ்வளோ
இங்கே தூசி நீங்கள் பார்த்தீங்களா? பேச்சு ஆங்கிலத்திலேயே பேசுதியே, எனக்கு தமிழை ஒழுங்கா தெரியாது. இதுதான் படிப்புக்கும் படிக்காததுக்கும் வித்தியாசம். அங்கே தூசி அதிகம், அங்கே தூசி கம்மி, அவ்வளோதான் இல்லையா?
இல்லாமல் கொஞ்சம் நேச்சுரலாக இருக்குது.
ஓ, நேச்சர், இயற்கையோடு சேர்ந்த வாழ்வு இல்லையா?
ஆ
அது இயற்கை வந்து இறைவன் படைப்பிலே வந்ததா, இல்லை மனுஷனுடைய உழைப்பினால் இங்கே இயற்கை மாறினதா? எப்படி?
அது இயற்கையாகவே வந்ததாக இருக்குது.
இயற்கையாகவே
ஏ மனுஷனு கொஞ்சம் கூட பண்ணியிருக்கு.
மனுஷன் பண்ணியிருக்காங்க.
அப்போது நீங்கள் விருதுநகர் போகும்போது இந்த வேலை படிப்பெல்லாம் முடிச்சு அங்கே போவீங்க இல்லையா? போகும்போது இங்கே இருந்து பார்த்ததில் விருதுநகரில் என்ன பண்ணலான்னு ஆசை இருக்குது?
ஆசையா
ஆ, இந்த இயற்கை அங்கே கொண்டு வரணும். ஏன்னா நிறைய இடம் வந்து ஏதோ ஒரு
போட்டோம்.
ஒரு உடங்காடாக இருக்குது. இந்த உடங்காடை எல்லாமே நமக்கு பயனுள்ளதாட்டு மாற்றணும்.
ம். மரங்கன்று எல்லாம்.
ஆமாம், ஏதாவது ஒரு மரம் அதிகமாக வளர்க்கணும்.
ம்.
வேற ஒன்றும் இல்லைன்னா பனை மரமாவது வளர்க்கலாம்.
பனை மரம்
ஆமாம் ஆமாம்
ஆ, அதிகமாக இருக்கா?
எங்கள் ஏரியா அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது.
நான் ரோட்டு பக்கமாக போகும்போது பனை மரத்தையும் காணல, உடை தான் அதிகமாக இருக்குது.
ஆ
இன்றைக்கி சீனி ஏதோ கெமிக்கல் எல்லாம் வருது இனிப்புக்கு. அந்த பனங்கருப்பட்டி வந்தாச்சுன்னா விவசாயிக்கும் நல்லது, எல்லாருக்கும் உடம்புக்கும் நல்லது.
ஆமாம்.
நீங்கள் அந்த சாப்பிடக்கூடிய அந்த ஐஸ்கிரீம் கூட ஏதோ சாக்ரின்னு ஏதோ வருதான்.
ஆமாம், ஜாஸ்கிரீம் உண்டு.
சாக்ரினா ஐஸ்கிரீம், இது ஜாக்ரீன், அது நிலக்கரியில் எடுக்க தகவல் வருது.
ஆமாம்.
அது ஒரு கிலோ சீனியை விட 900 மடங்கு இனிப்பு அதிகமாக. அது கொஞ்சம் போட்டால் போதும், ஆனால் உடலுக்கு தீங்கு. நம்ம இயற்கை முறைப்படி அந்த பனங்கருப்பட்டி எல்லாம் பண்ணும்போது விவசாயிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. சரி, வேறு விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா? ஒன்றும் இல்லை. பாட்டு கதைகள் ஏதாவது சொல்லுவீங்களா? எந்த நடிகர் படம் அதிகமாக பார்ப்பிய?
விக்ரம் படம் அதிகம்.
விக்ரம். சரி, விக்ரத்துடைய ஒரு டயலாக்கோ ஒரு பாட்டை ஏதாவது அடிச்சு விடுங்க. ஆ,
தெரியாது.
தெரியாது இல்லையா? சரி சரி, வேற ஏதாவது செய்தி இருக்கா விசேஷமாக மறக்க முடியாதது? இங்கே
மறக்க முடியாதது இந்த தொட்டி பாலம் தான்.
மறக்க முடியாத தொட்டி பாலம் தான் இல்லையா? தொட்டி பாலத்தில் ஒரு அதிசயம் இன்னும் ஒன்று இருக்குது, நீங்கள் பார்த்துருக்க மாட்டியா? ஒரு பெரிய தேன் கூடு இருக்குது, பார்த்தீங்களா?
இல்லைப்பா.
பார்க்கலையா? இங்கே பாருங்க, கேட்டு தரேன். இந்த பக்கம் பாருங்க.
அந்த பார்த்தீங்களா?
ம்.
ஆ
தேனீச்ச கொட்டி எத்தனை ராத்திரி கொண்டு போய்
பார்த்தீங்களா? ஒரு தேன்கூடு.
ம்.
நீங்கள் ஆ பார்த்தீங்களா?
ஆ பாய்.
அந்த இதுக்கு பக்கத்தில் இருக்கு, இந்தா இருக்கு.
ஆ ஆ
ஆ சரி, அப்போது என்னுடைய செய்தி எல்லாமே யூடியூப் சேனலில் வரும்.
ம்.
ஆ
பேர் Pon Suresh Rajan. இப்போ செல்ல அடிச்சு பாருங்க.
ம்.
ஏதாவது உங்கள் ஊர் மக்களுக்கோ இந்த ஊர் மக்களுக்கோ ஏதாவது செய்தி இருந்தால் சொல்லுங்க.
சரிங்க சார்.
இல்லை இப்போ சொல்லுங்க, ஏதாவது தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது என்னென்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படி ஒன்று சொல்லுங்க. இங்கே வந்த பிறகு வளர்ச்சி பணி ஏதாவது செய்ய வேண்டியிருக்கா?
செய்ய வேண்டியது.
செய்ய வேண்டியிருக்கா? இல்லை உங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு வசதி இருக்கா? இல்லை ஆ
வசதினா கிட்டனா கிடையாது. அதிகமான கிடையாது.
வசதி அதிகமாக இல்லை.
வசதின்னு அதிகமாக இல்லை.
ஆ இல்லை, அப்படி இல்லை கேட்டது. இந்த இடத்துல சுற்றுலா நீங்கள் வந்திருக்கு இல்லையா, உங்களுக்கு இங்கே ஏதாவது தேவைகள் ஏன்னா வண்டி நிறுத்த இடம் இல்லை, நமக்கு ஒரு நல்ல போட்டிங் போகிறதுக்கு வழி இல்லை, அந்த மாதிரி ஏதாவது செய்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்க.
ஆ. ஆமாம். ஆ.
ஒரு தடுப்பணை கட்டி போட்டிங் எல்லாம் விட்டால் நல்லா இருக்கும், அப்படி தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
இருக்கிறத கொஞ்சம் கூட மேம்பாடு பண்ணணும்.
ஆமாம், மேம்பாடு பண்ணணும்.
சரி சரி சரி, பேசுங்க. சரி தலைவர், நீங்கள் சொல்லுங்கள். அவ்வளோதானே?
ஆ.
சரி, செய்தி முடிக்கலாமா? வேறு ஏதாவது செய்தி இருக்கா? ஓகே, மகிழ்ச்சி.
பாய்.
நான் என் பாட்டிக்கிட்ட கேட்கேன் செய்தி.
ஆ
உங்கள் செய்தி இன்றைக்கு வரும் பாருங்க, பார்த்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அனுப்பி விடுங்க.
ஆ அனுப்பிவிடுறேன்.
என்ன? சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது சொல்ல விரும்புங்கன்னா சொல்லுங்கள் போய்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் தொட்டி பாலத்துக்கு வாங்க, நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு, என்ஜாய் பண்ணலாம்.
ஆ நல்லா இருக்கா? ஜாலியாக இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். இன்னொரு விஷயம் கூட நம்ம சொல்லணும். என்னென்னா, இயற்கைக்கு விரோதமாக இதை மாதிரி குப்பை இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது. இயற்கை வந்து வாழை இலையில ஏதாவது கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டால் கூட மக்கி போகும்.
ஆ சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிடாதீங்க, மக்காது.
இதெல்லாம் வந்து மக்காது. மக்காது இருக்கும்போது நம்ம எல்லாருக்குமே கேடு.
ஆ பாய்.
அதுதானே? ஓகே ஓகே, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். சரி பாட்டி சொல்லுங்க. பாட்டி, உங்கள்கிட்ட பேசணும்னா நிறைய நண்பர்கள் எல்லாம் வந்தாச்சு. சரி, ஓ பாக்கியம் தான் அது.
வேற பாக்கியம்.
அப்போ.